பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் நான் உனக்காய்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அப்பொழுது வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். எப்பொழுது பரிசேயர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை போதகரே என்று அழைத்தார்களோ, அது அவரை கனப்படுத்தும்படியாக அல்ல, மாறாக எல்லார் முன்பாக அவரை கேலி மற்றும் அவமானப்படுத்தும்படி அப்படி அழைத்தார்கள். அவர்கள் அவரிடமிருந்து ஒரு அடையாளத்தை காண விரும்பினார்கள். மேலும் அவர்கள் அந்த அடையாளத்தை கண்டால் மட்டுமே அவருடைய கடவுள் தன்மையின் மேல் விசுவாசம் வைப்பார்கள் என்று திட்டவட்டமாக வெளிப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கும்படி சிலர் அடையாளத்தை தேடுகிறார்கள் என்றால், வேறு சிலர் ஞானத்திற்கு அடுத்த காரியங்கள், சிலர் அதிசயங்களை தேடுகிறார்கள் என்றால், வேறு சிலர் நோய் பிணியிலிருந்து சுகம், இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டிருந்தாரோ, அப்பொழுது சிலர் அவர் சிலுவையிலிருந்து இறங்கி வந்தால் மட்டுமே அவர் மேல் விசுவாசம் வைப்போம் என்று கூறினார்கள். இவை எல்லாம் மனிதனுடைய வெறும் சாக்கு போக்கா இருக்கிறது. மேலும் அது அவனுடைய பெருமையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சுவிசேஷ ஊழியங்களின் மூலமாக அநேக விதமான அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்து வந்தார். எது அவருடைய கடவுள் தன்மையை உறுதிப்படுத்துகிறதா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் மேலும் அவருடைய பலியின் மேல் விசுவாசம் வைக்க கூடாதபடிக்கு மனிதன் விதவிதமான சாக்கு போக்குகளை சொல்லுகிறான். அவருடைய கடவுள் தன்மை மற்றும் மனித தன்மை, அவருடைய பலி மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் அவர்கள் கேள்விகளை எழுப்புகிறார்கள். ஆனால் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்படைகிறார்கள் என்று உணராதவர்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்கள், நீங்களும் உங்களுடைய அவிசுவாசத்தை நீக்கி அவரை விசுவாசித்து ரட்சிப்படைய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.